புல்வாமா பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த சவலாப்பேரி சுப்பிரமணியன் குடும்பத்தினரை கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran சந்தித்து ஆறுதல் தெரிவித்து நிதி உதவி வழங்கினார். தொடர்ந்து நெல்லை மண்டல CSI பேராயர் கிறிஸ்துதாஸை சந்தித்து ஆசி பெற்றார். இந்த நிகழ்வுகளின் தொகுப்பினை தற்போது காணலாம்.
அம்மா எங்கள் சின்னம்மா, உங்கள் தியாகத்திற்கிணையாய் உலகில் வேறு யாரம்மா? தன்னலம் மறந்து தாய் நலம் காத்த தியாகத்தின் வடிவே சின்னம்மா, எங்கள் சின்னம்மா. இன்னலை தாங்கி பழிகளை சுமந்த அன்பின் உருவே சின்னம்மா, எங்கள் சின்னம்மா, எங்கள் சின்னம்மா. உங்கள் தியாகத்திற்கிணையாய் உலகில் வேறு யாரம்மா? அம்மா எங்கள் சின்னம்மா, உங்கள் தியாகத்திற்கிணையாய் உலகில் வேறு யாரம்மா? ஏற்றி வைத்த மெழுகாக ஒளியை வீசி நின்றாயே, உருகி உருகி வெளிச்சமுடன் இருளை ஏற்றுக்கொண்டாயே. ஏற்றி வைத்த மெழுகாக ஒளியை வீசி நின்றாயே, உருகி உருகி வெளிச்சமுடன் இருளை ஏற்றுக்கொண்டாயே. சுயநல கிருமிகள் ஆட்சியிலே சுடர்விடும் நீயோ சிறையினிலே, சட்டங்கள் மறைக்கும் நீதியினை சத்தியம் வெல்லும் நிச்சயமே. அம்மா எங்கள் சின்னம்மா, உங்கள் தியாகத்திற்கிணையாய் உலகில் வேறு யாரம்மா? தன்னலம் மறந்து தாய் நலம் காத்த தியாகத்தின் வடிவே சின்னம்மா. இன்னலை தாங்கி பழிகளை சுமந்த அன்பின் உருவே சின்னம்மா.
விருதுநகர் மாவட்டத்தில் இன்று திரு TTV Dinakaran பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். திருத்தங்கல் நகர கழக செயலாளர் திரு we. Saravanakumar இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்ளச் சென்ற திரு டிடிவி தினகரனுக்கு விருதுநகர் மெயின் ரோடிலும் திருத்தங்கல் பகுதியிலும் பட்டாசுகள் வெடித்து பூரண கும்ப மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருத்தங்கல் பகுதியில் திரு முத்துப்பாண்டி ராகினி தம்பதியரின் பெண் குழந்தைக்கு அனுஷ்யா ஸ்ரீ என்ற பெயர் சூட்டினார். அப்போது திருத்தங்கல் பெருமாள் கோவில் சார்பில் திரு டிடிவி தினகரனுக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருத்தங்கல் நகர கழக செயலாளர் திரு we. Saravanakumar இல்ல திருமண விழாவில் திரு TTV Dinakaran கலந்து கொண்டு மங்கள நாண் எடுத்துக் கொடுத்து மணமக்கள் திரு வேல்முருகன் சிவசக்தி திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்தினார்.
இதே தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்களின் தெய்வீக ஆசியுடனும் நமது கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா அவர்களின் நல் வாழ்த்துக்குடனும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நமது திருத்தங்கல் முன்னாள் நகர்கழக செயலாளர் பெரியவர் ஜி வேல்சாமி ராமலட்சுமி தம்பதியினர் இல்ல திருமணத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரர் மாணிக்கராஜா அவர்களே, நமது விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எனது அருமை சகோதரர் சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் சுப்பிரமணியம் அவர்களே மற்றும் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் தூத்துக்குடி மாவட்ட வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் சுந்தரராஜன் அவர்களே மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நமது விருதுநகர் மேற்கு மற்றும் கிழக்கு மாவட்டங்களைச் சேர்ந்த Kazhagam மற்றும் பிற அணிகளை சார்ந்த நிர்வாகிகளே, மணமக்கள் வீட்டாரின் உறவினர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, மணமகன் அருமை சகோதரர் ஜி.வி. வேல்முருகன் மற்றும் இன்றைக்கு இனிதாக தெய்வத்தின் அருளோடு திருமணம் நடைபெற்ற அன்பு சகோதரி சிவசக்தி ஆகியோர் எல்லா வளமும் நலனும் பெற்று நல்ல உடல் நலத்தோடும் நல்ல ஆயுளோடும் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று இந்த நேரத்திலே நான் அவர்களை வாழ்த்தி எனது அருமை சகோதரர் நகர்கழக செயலாளர் அன்பு சகோதரர் we. Saravanakumar அவர்கள் இல்லத்தைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கழக நிர்வாகிகள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோரையும் இந்த நேரத்திலே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மணமக்கள் என்றென்றைக்கும் சீரோடும் சிறப்போடும் இறைவன் அருளால் சிறப்பாக வாழ்வார்கள் என்று அவர்களை வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதன் பின்னர் சிவகாசி ஒன்றியம் அனுப்பங்குளம் பகுதியில் கழக துணை பொதுச் செயலாளருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு அமைந்துள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து சிவகாசி சாத்தூர் சாலையில் திரு பாஸ்கரன் தங்கமாரி தம்பதியினரின் பெண் குழந்தைக்கு ஜெயசசி ஹரிணி என திரு TTV Dinakaran பெயர் சூட்டினார். அங்கு திரண்டிருந்த பொதுமக்களிடையே உரையாற்றிய திரு TTV Dinakaran, தமிழகத்தில் மீண்டும் மக்களாட்சி மலர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
பாராளுமன்ற தேர்தல் வர இருப்பது உங்களுக்கு தெரியும். அந்த தேர்தலில் தமிழகத்திலே மக்களாட்சி உருவாக்கவும் நமது பகுதி மக்களை விருதுநகர் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் இன்றைக்கு பட்டாசு தொழில் பாதிக்கப்பட்டு வேறு வழியின்றி தவித்துக் கொண்டிருப்பது எல்லோருக்கும் மனதிற்கு தமிழகம் முழுவதும் வருத்தத்தை அளிக்கிறது. நிச்சயம் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் சரியான முறையில் வாக்களியுங்கள். இந்த மத்தியிலே உள்ள இந்த மக்கள் விரோத ஆட்சியையும் தமிழ்நாட்டிலே ஆளுகின்ற மக்கள் விரும்பாத கட்சியும் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அதுபோல மற்றொரு கூட்டணி உங்களுக்கு தெரியும், பலம் வாய்ந்த கூட்டணி என்கிற பெயரிலே பைல்வான்கள் வருவார்கள். அவர்கள் ஏற்கனவே இங்கே ஆட்சி செய்த பொழுது அங்கே தமிழ்நாட்டிலும் சரி மத்தியிலே 2004 14 வரை ஆட்சி செய்த போது தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள்? இலங்கையிலே 1.5 லட்சம் பேர் படுகொலை செய்யப்பட்ட போது இவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த ஆட்சி பொறுப்பிலே கூட்டணியிலே இருந்த திமுக என்ன செய்தது? தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வு வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? அதுபோல விவசாயிகளை பாதிக்கின்ற மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம் போன்ற திட்டங்களை யார் ஆட்சியிலே தமிழகத்திற்கு அவை கொடுக்கப்பட்டது, தொடங்கி வைக்கப்பட்டது, அதற்கு யார் கையெழுத்திட்டார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் துணை முதல்வராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள்தான் அந்த மீத்தேன் திட்டம் போன்றவற்றை தமிழகத்திற்கு அனுமதி வழங்கினார். அம்மா அவர்கள் இருந்தவரை, அவர் உயிரோடு இருந்தவரை அந்த திட்டங்களை தமிழ்நாட்டிலே அனுமதிக்கவில்லை. அதுபோல தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத திட்டங்களை தடுத்து நிறுத்தவும், தமிழ்நாட்டு நலன் கருதி குறிப்பாக விவசாயிகள், வியாபாரிகள், ஏழை எளிய மக்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், பட்டாசு தொழிலாளர்கள் என அனைவரின் வாழ்விலும் வசந்தம் மலரவும், மீண்டும் தமிழகத்திலே மக்களாட்சி மலரவும் நீங்கள் இந்த முறை அம்மாவின் தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தர, தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி, அதுபோல புதிய தொழில் தொடங்க விரும்புகின்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை தொடங்க, அவர் சுயதொழில் தொடங்குவதற்கும் உங்களோடு நாங்களும் போராடுவோம், உங்களுக்காக பெற்றுத் தருவோம். நீங்கள் இந்த தேர்தலில் எங்கள் வேட்பாளரை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சாத்தூர் பகுதியில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனுக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். இதனைத் தொடர்ந்து அண்மையில் திருமணம் நடைபெற்ற விருதுநகர் மேற்கு மாவட்டம் சாத்தூர் கிழக்கு ஒன்றிய மாணவரணி செயலாளர் திரு மாரி பாண்டியன், மதி அழகி ஆகியோர் திரு டிடிவி தினகரனை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். திரு டிடிவி தினகரனுக்கு சாத்தூரில் மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு TTV Dinakaran 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் Kazhagam அமோக வெற்றி பெறும் என்று உறுதிபட தெரிவித்தார்.
AMMK கட்சி வந்து அதிகமான வரும்.
அதிகமா ஒரு விமர்சனம் வச்சிட்டு இருக்கிறார் சார். அதிமுக AMMK ஒரு அங்கீகாரம் இல்லாத கட்சி, குக்கர் வந்து மக்கராகி போச்சு அப்படின்ற மாதிரி பல விதமா ராஜேந்திர பாலாஜி அவரோட கருத்தை
யாரு ராஜேந்திர பாலாஜி? அவர் இப்போ ஒரு வாரமாக இப்படி பேசுகிறாருன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்படின்னா பயம்தான் காரணம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு அவருக்கே தெரியும். நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டே அன்றைக்கி என்ன சொல்லியிருக்கு போன மாதம் தீர்ப்பில், இவங்க அதிமுகவுடைய ஒரு பிரிவு, இவங்க வந்து இரட்டை இலைக்காகவும் கட்சியின் பெயருக்காகவும் போராடுகின்ற உரிமை உள்ளவர்கள். அது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அவங்க அதற்கு முடிவு வரும் வரை அவர்கள் போராடுவதற்கான தகுதி உடையவர்கள். இடைப்பட்ட காலத்தில் எப்பொழுது தேர்தல் வந்தாலும் அவர்களுக்கு பெயரும் சின்னமும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. நான் தனியாக அது எதுக்கு மாதிரி சொல்கிறாரு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா நான் போய் ரிஜிஸ்டர் பண்ணோம், ரிஜிஸ்டர் பண்ணால் அந்த கேஸில் நாங்கள் எங்கள் உரிமைக்காக போராட முடியாது. இன்னொன்று பயம். ராஜேந்திர பாலாஜிங்க அவர்கிட்ட கேளுங்க. நீங்கள் பார்த்தா நீங்கள் என்ன கேட்குறீங்களே பிரதர், 2000ல் உங்களை மாவட்ட இளைஞரணி செயலாளராக யார் பரிந்துரை சொல்லி போட்டா அப்படின்னு கேளுங்க. அமைச்சராக இருக்கிறதுனால எதை வேணாலும் பேசலான்னு பேசுகிறாரு. அடுத்தது இந்த ஆட்சி முடிஞ்சது இந்த ஊரில் தான் இருக்கணும். அவர் வந்து அப்போ வந்து திண்ணையில் உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட வளர்ச்சியை. பயம், இங்கே வந்து டெபாசிட் கூட வாங்க முடியாத நிலைமை இருக்கிறதுனால பயத்தில் சொல்கிறேன்.
சார். அதே மாதிரி இப்ப அதிமுக திமுக வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தையில வந்து இதா இருக்குது. ஆனா அமமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு சார்? ஏன்னா AMMK வந்து ஒரு AMMK தமிழகத்துல வந்து தனிப்பட்ட, அதாவது தனித்து விடப்பட்டிருக்குன்னு சொல்லி பல எதிர்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தனித்து இல்லை, மக்களோடு இருக்கோம். தொண்டர்கள் வந்து அம்மாவுடைய தொண்டர்கள் எங்களோட இருக்காங்க. தனித்து விடப்பட்டவர்கள் தான் கூட்ட இருட்டில் போவாங்கல்ல, பயப்படுறவங்க என்ன பண்ணுவாங்க, கூட யார் 4 பேர் வான்னு அழைச்சிட்டு போவாங்க. அது மாதிரி இந்த அன்புமணி ராமதாஸ் வார்த்தையில் சொல்லலாம், மானங்கட்ட கூட்டணி, இன்னொன்று பைல்வான் கூட்டணி. இந்த கூட்டணிகள்லாம் ஏற்கனவே ஆர்கே நகரில் என்ன பாடுபட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுதான் Tamilnadu ஃபுல்லாக 39 பாராளுமன்ற தொகுதியிலையும் பாண்டிச்சேரிலையும் அதே நிலைமை தான்.
AMMK வந்து இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்தவரை இப்ப வந்து தனித்து போட்டிடுவார் சார்.
ஆமாம் சார், நீங்கள் இப்போ இதெல்லாம் பார்க்குறது இல்லையா, பேப்பரு தொலைக்காட்சியெல்லாம்? ஏற்கனவே எஸ்டிபிஐங்கிற பார்ட்டியோட எஸ்டிபிஐ எங்களோட ஒரு தொகுதியில் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
சார் ராஜேந்திர பாலாஜி சார் அமைச்சர் போற பூரா ரவுடியை வச்சு கிழிச்சிட்டார் சார். திருத்தாங்க பூரா சண்டை போட.
அவரே பாருங்களேன், ரவுடி மாதிரி தானே இருக்காரு. ஆந்திரா Cinema படத்தில் வர்ற வில்லன் மாதிரி, இது பூசாரி மாதிரி உள்ள கயிறை கட்டிக்கிட்டு அது ஒரு அமைச்சர் மாதிரியா நடந்துக்கிறாரு, பேசுகிறாரு. எல்லாம் கொஞ்ச நாள் எல்லாம் முழிச்சிருவாங்க. ராஜேந்திரன்.
புல்வாமா பயங்கரவாத தாக்குதலில் வீர மரணமடைந்த CRPF வீரர் திரு சுப்பிரமணியன் இல்லம் அமைந்துள்ள கோவில்பட்டி சவலாப்பேரிக்கு திரு TTV Dinakaran இன்று நேரில் சென்று சுப்பிரமணியனின் உருவப்படத்திற்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி அவரது குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்தார்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு TTV Dinakaran, தீவிரவாதத்திற்கு பாகிஸ்தான் புகலிடம் அளிக்கக்கூடாது என்றும் உலக நாடுகள் ஒன்றிணைந்து தீவிரவாதத்தை ஒடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
உயிர் தியாகங்களை 44 பேர் அன்றைக்கு உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். தீவிரவாதத்திற்கு எதிராக உலக நாடுகள் அனைத்தும் ஒன்று திரண்டு தீவிரவாதத்தை பூண்டோடு அழிக்க வேண்டும் என்பதுதான் நமது Tamilnadu மாத்திரமல்ல, இந்தியா, உலக நாட்டில் உள்ள அனைத்து மக்களின் வேண்டுகோள். அதை அனைத்து நாடுகளின் அரசாங்கங்களும் தீவிரவாதத்தை எந்த நாடும் அனுமதிக்காமல், குறிப்பாக பாகிஸ்தான் தீவிரவாதத்திற்கு புகலிடம் கொடுக்காமல், இது போன்ற வீரர்கள் தங்கள் இன்னுயிரை நாட்டின் பாதுகாப்பிற்காக அவர்கள் பணியாற்றுகின்ற பொழுது ஒரு தீவிரவாதி கோழைத்தனமாக அவர்களை தாக்கி 44 பேர் உயிர் இழந்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இதனைத் தொடர்ந்து சுப்பிரமணியனின் நினைவிடத்திற்கு சென்ற திரு TTV Dinakaran அங்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த திரு சுப்பிரமணியன் குடும்பத்தினருக்கு 3 லட்சம் ரூபாய் நிதி உதவியை திரு TTV Dinakaran வழங்கினார். நெல்லை மாவட்டம் திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்டம் சங்கரன் கோயில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு குருதேவ் யாதவ் கிருஷ்ணலட்சுமி தம்பதியினரின் பெண் குழந்தைக்கு ஜெயலலிதா என திரு TTV Dinakaran பெயர் சூட்டினார். திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை துணைத் தலைவர் சுந்தரலட்சுமி மரியாதை நிமித்தமாக திரு TTV தினகரனை சந்தித்தார். திருநெல்வேலி தூத்துக்குடி வேளாண்மை கூட்டுறவு பொறியியல் சேவை சங்க நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் திரு TTV தினகரனிடம் வாழ்த்து பெற்றனர். பாளையங்கோட்டை பகுதி கழக செயலாளர் திரு அசன் ஜாஃபர் அலி மரியாதை நிமித்தமாக திரு TTV தினகரனை சந்தித்தார். நீட் தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்பு படித்து வரும் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட Kazhagam நாங்குநேரி ஒன்றிய விவசாய அணி செயலாளர் திரு ஜெகதீஷ் மகள் கிறிஸ்டி பிரதீபா திரு TTV தினகரனை சந்தித்து ஆசி பெற்றார். நெல்லை மாநகர் மாவட்ட கழக துணை செயலாளர் திரு MC Rajan மரியாதை நிமித்தமாக திரு TTV தினகரனை சந்தித்தார். மாண்புமிகு அம்மா பிறந்த நாளில் நெல்லை மாநகர மாவட்ட அம்மா பேரவை சார்பில் இரத்த தானம் செய்த வாலிபருக்கு திரு TTV Dinakaran சான்றிதழ் வழங்கினார்.
மதிமுகவைச் சேர்ந்த திரு வடிவேல் பாண்டியன் அக்கட்சியிலிருந்து விலகி திரு TTV Dinakaran முன்னிலையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தார்.
அவருடைய உள்ளங்களை ஆண்டு கொள்ள வேண்டும் என்றும், நல்லவர்கள் மக்களுக்காக தொண்டு புரியும்படியாய் தன்னை அர்ப்பணித்திருக்கிற மக்கள் வெற்றி பெற்று நல்ல ஆட்சி நிலவும்படியாய் அருள் செய்ய மன்றாடுகிறோம். என்னுடைய தமிழகத்தை ஆண்டவர் ஆண்டு கொள்ளுங்க. தீமைகள், மக்கள் இருக்கின்ற நெருக்கங்கள், கஷ்டங்கள் எல்லாம் தொலைந்து போகட்டும், வாழ்வு கிடைக்கட்டும். அன்பு சகோதரர் TTV Dinakaran அவர்களுக்காக நன்றி கூறுகிறோம். மக்கள் பணிக்கென்று தன்னை அர்ப்பணித்திருக்கிற அருமையான சகோதரர், அவர் விரும்புகின்ற எல்லா நன்மைகளையும், அவருக்கு தேவையான அவர் அறிந்திராத நன்மைகளையும் பரத்திலிருந்து கொடுத்து அவரை வழிநடத்தி ஆதரிக்க மன்றாடுகிறோம். அவரோடு கூட இணைந்திருக்கிற மக்களுக்காக நன்றி. தேர்தல் காலங்களிலே அவருக்கு நிறைவான வெற்றியை ஆண்டவர் தர மன்றாடுகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் கூட எப்பொழுதும் இருக்கிறது. God bless you.
வான்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக, வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக. வான்மழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக, வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக. மக்கள் செல்வாரே எம் மண்ணின் மைந்தரே, மக்கள் செல்வாரே எம் மண்ணின் மைந்தரே. அண்ணன் டிடிவி தினகரனே வருக வருக வருக, அண்ணன் டிடிவி தினகரனே வருக வருக வருக. தீப்பொறியாய் வீரம் கொண்ட டிடிவி வருக, காவிரியாய் பொங்கி வரும் எங்கள் காவலரே வருக. தீப்பொறியாய் வீரம் கொண்ட டிடிவி வருக, காவிரியாய் பொங்கி வரும் எங்கள் காவலரே வருக.
பிஷப் பார்த்து அவருடைய பிளெஸிங்ஸ், எலெக்ஷன் வருது, அவரோட பிளெஸிங்ஸ் வாங்க வந்தோம்.
இல்ல, ஆதரவு கேட்டு வந்திருக்கீங்களா, ஆசி கேட்டு வந்திருக்கீங்களா?
அவங்களுடைய ஆசீர்வாதம் கேட்டு தான் வந்தோம். அவங்கள போய் நம்ம அரசியலில் ஈடுபடுத்தக்கூடாது. பிஷப்போடைய ஆசீர்வாதத்தை வாங்குறது தான் வந்தோம். இன்னொன்று, நாங்கள் வந்து தேர்தலுக்கான மதச்சார்பின்மைலாம் இல்லை, வாக்கு வங்கிக்காக எலெக்ஷனில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வேஷம் போடுகிற இயக்கம் கிடையாது. மக்களுக்காக பணியாற்றுகின்ற இயக்கம்.
Tamilnadu ட்டில் இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்டினாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் பிற மதங்களைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லோரும் சகோதரர்கள். யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களிங்கள். ஆனால் நமக்குள் சகோதரத்துவம் இன்றைக்கு இருக்கணும். Tamilnadu அமைதி பூங்காவாக விளங்கணுங்கிறதுல நாங்கள் அந்த கொள்கையில் முழு மூச்சாக இருக்கிறோம். இன்றைக்கி வரப்போ நான் வந்து அவங்க பிஷப் பார்க்கணுன்னு கேட்டிருந்தேன். இன்றைக்கி வர நான் இங்கே வந்ததுனால அவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டேன்.
இல்ல, மேற்கொண்டு சாமி தோப்புக்கு போறீங்கன்னு இல்ல, தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி
போகிறேன். ஆமாம், அவர் இல்லை அவர் என்னை பார்க்கணுன்னு கேட்டிருந்தாரு. நான் அங்கே வரேன்னு சொல்லியிருந்தேன். நான் ஏற்கனவே நிறையா நீங்கள் இப்போ கவனிச்சதில்லை, நான் கன்னியாகுமரி கோயிலுக்கு போவேன், அதுமாதிரி சாமி தோப்புக்கு போவேன், வேளாங்கண்ணி அருமனைக்கு போவேன், வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போவேன், தர்காவுக்கு போவேன்.
அருமனை அருமனை அருமனை.
இது எனக்கு வந்து பேசிக்காக எனக்கு இறை நம்பிக்கை அதிகம். எல்லா மதத்தையும் சமமாக நினைக்கிறவன். சாமி தோப்புக்கு அவர் பிரஜாபதி வந்து என்னை பார்க்கணுன்னு கேட்டிருந்தாரு. நானே அங்கே வர்றேன்னு சொல்லியிருந்தேன். அவர் சென்னைக்கு வரப்ப பார்க்கணும்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தார். எனக்கு ரொம்ப நாளாக தெரியும் அவர், இப்போ இல்லை, ரொம்ப ஆண்டுகளாக. எங்கள் சித்தப்பா அங்கே ரெகுலராக வருவார். எனக்கு அவர் ரொம்ப நாளாக தெரியும். இந்த முறை நான் கன்னியா இன்றைக்கி வர்றேன், இல்லை எங்கள் ப்ரோக்ராம் படி நான் வர்றேன். பகவதி அம்மன் கோயிலுக்கு நான் போவேன், அவரை பார்த்துட்டு வரலான்ட்டு அப்படி அங்கே வர்றேன்னு சொல்லி. இது தேர்தலுக்காக வரல, ஏற்கனவே பல முறை அவரை சந்திச்சிருக்கேன்.
சார், ஓபிஎஸும் விஜயகாந்தை வந்து நேர்ல வீட்டுல போய் சந்திச்சிருக்கிறாரு. இப்ப இந்த தருணத்துல இன்னும் ஒரு இழுபறி அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை.
அது என்ன அவங்க கூட்டணி, நான் தான் சொல்லிட்டேன்ல, அம்மாவுடைய தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் எங்களோட இருக்காங்க. அதனால் எங்களுக்கு யாரும் பெரிதாக நாங்கள் அந்த கட்சி வரணும் இந்த கட்சி வரணும்னு எதிர்பார்க்கல. இன்னொன்று, எங்கள் இதய தெய்வம் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அவர்களை பற்றி அவதூறாக பேசியவர்கள், அந்த மாபெரும் தலைவரை தரம் தாழ்ந்து பேசியவர்களோட கூட்டணிங்கிறது கிடையாது. தேர்தலில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக இதே மாதிரி சந்தர்ப்பவாதம், டாக்டர் அன்புமணி வார்த்தையிலே சொல்லணும்னா மானங்கட்டத்தனமான கூட்டணி. இன்னொன்று, நீங்கள்லாம் என்னை பார்த்து அன்றைக்கு இப்படி சொன்னீங்களே இன்றைக்கு இப்படி செய்கிறீங்களேன்னு கேட்குற மாதிரி என்றல்ல, நான் எனது அரசியலில் நான் இருக்கிற நாள் வரை அதில் சரியாகவே இருப்பேன்.
இல்ல, உங்களுடைய கட்சி
இப்போ எல்லா கட்சிகளும் கூட்டணியை முழுசா முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட.
அதான் சொன்னேன், இருட்டில் தனியாக நான் அதுக்கு தான் போய் சொன்னேன். நாங்கள் மக்கள் எங்களோட இருக்காங்க.
அதை எப்படி சொல்றீங்க?
சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எங்களை அம்மாவோடைய வழியில் நான் முன்னே அதான் சொன்னேன். உங்கள் தொலைக்காட்சியிலலாம் முன்ன 4 மாதத்துக்கு முன்னாடி சொன்னப்பே ஒரு சில கட்சிகளோட பேசிக்கிட்டு இருக்கேன். அதில் தான் எஸ்டிபிஐயோட இப்போ கூட்டணி அமைச்சிருக்கேன். அவங்களுக்கு ஒரு தொகுதி கொடுத்துருக்கேன். இன்னொரு 2 கட்சிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அவங்க 2 பேரில் ஒருத்தருக்கு சீட் தரேன்னு சொன்னேன். அவங்களுக்கு ஒரு சீட் தரேன்னு சொல்லியிருக்கேன். வந்தால் பார்ப்பேன், இல்லைன்னா தேர்தல் அறிவிச்சதா 39 சீட்டில் நாங்கள் நிற்போம். இப்போ 38 சீட்டில் பாண்டிச்சேரி உட்பட 38 தொகுதியில் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam போட்டியிடுறதா இருக்குது. எஸ்டிபிஐக்கு ஒரு தொகுதி கொடுத்துருக்கேன். இன்னொரு கட்சிக்கு சொல்லியிருக்கேன், அந்த ஒரு தொகுதி சொல்லியிருக்கேன்.
எந்த கட்சின்னு சொல்ல முடியும்?
அது முடிஞ்சது சொல்லுவேன். அது முடியாமல் போகிறப்ப எதுக்கு அது ஒரு தேவையில்லாத விஷயம்.
முடிஞ்சா சொல்ல போகிறோம், அது ஒன்றும் அவசரம் இல்லை. நாங்கள் சின்ன கட்சி தானே, நாங்கள் சின்ன, எங்கள் மாதிரி சின்ன விரலுக்கேற்ற வீக்கம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் பெரிய கட்சிகளை பற்றி பேசுகிறீங்க, நாங்கள் அந்த பெரிய கட்சிகளை பற்றிலாம் பெரிய கட்சியோட வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னொன்று சொல்கிறேன், இருட்டில் தனியாக போகிறவங்க பயமாக இருக்கிறப்ப 4 பேரை வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு விசில் அடிச்சுட்டு போகிற மாதிரி போகிறாங்க அவங்கெல்லாம். ஏன்னா மக்களை சந்திக்க பயம். ஆண்டவர்களும் சரி. இப்போ காங்கிரஸ் கட்சி 2004லேருந்து 2014 வரைக்கும் ஆட்சி செஞ்சிச்சு. அப்போ இலங்கையில் 1.5 லட்சம் பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அப்போ என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? அந்த கூட்டணியில் திமுக நீங்கள் பார்த்தீங்கன்னா 96லேருந்து எனக்கு தெரிஞ்சு 2014 வரைக்கும் இந்த பஸ்லேருந்து அந்த பஸ்ஸில் ஏறுற மாதிரி மாறி மாறி ஏறிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ திருநெல்வேலியிலேருந்து பாளையங்கோட்டை பஸ்ஸில் ஏறுறது, அங்கேருந்து இறங்கி சேரன் மாதேவி பஸ்ஸில் ஏறுற மாதிரி பாஜகவோட இருந்தாங்க 99லேருந்து. அதுக்கு முன்னாடி யூஎஃப்ல இருந்தாங்க. இடையில ஒரு 13 மாதம் தான் ரெஸ்ட் எடுத்தாங்க. மீண்டும் பாஜக பஸ்ஸில் ஏறினாங்க. அதுக்கப்புறம் 2004லேருந்து 10 வருஷம் காங்கிரஸுங்கிற ட்ரெயினில் போயிட்டு இருந்தாங்க. 14ல் அவங்களையும் அது தேராதுன்னு தெரிஞ்சது இறங்கிட்டு தனியாக நின்று படுதோல்வி அடைஞ்சாங்க. அந்த பயம் 16ல் ஏற்பட்ட அனுபவம். எல்லாத்துக்கும் மேலே ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் கூட்டணி கணக்கெல்லாம் போட்டு ஓட்டு கணக்கெல்லாம் போட்டு பல மேதாவிகள் சொல்கிற மாதிரி கால்குலேட்டர் வச்சு கணக்கு போட்டாங்க. 57,000 ஓட்டு எடுத்திருந்தாங்க அம்மா 2016 நிற்கிறப்ப. அவங்கள எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர். நான் போட்டிக்கிட்டப்ப 29,000 ஓட்டு தான். 30,000 ஓட்டு எங்கே போணுச்சுன்னு திமுகவுக்கும் தெரியல. அந்த அரசியல் ஞானிகள்லாம் சொல்கிறாங்களா, அவங்களாலையும் சொல்ல முடியல. இதே நிலை தான் இப்போ Tamilnadu. அது வந்து ஒரு சாம்பிள் தேர்தல். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். சில பேர் பெக்குலியர் தேர்தல் இருக்கிறாங்க. எதுவுமே இப்பயும் வரப்போகிறது புது கணக்கு எழுத போகிறாங்க. நான் திருநெல்வேலியிலேருந்து சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு தேர்தலுமே ஒரு புதிய கணக்கு தான். இந்த கணக்கு பாருங்கள், மக்கள் மனநிலை வெளிப்படும். உங்களுக்கு தெரியாதா வெளில சொல்ல மாட்டீங்க, அவ்வளோதான்.